பல பெரியவர்கள் எல்லா நம்மளுடைய ரத்த உறவுகள்லாம் கடுமையா வேலை பார்த்திருக்காங்க. அவங்களால நீங்க மறக்க கூடாது. இன்னைக்கு கச்சேரி பார்க்க கூட்டம் கூடியிருப்பீங்க. ஒவ்வொரு லைட்டிங் கட்டி அந்த பெரிய மனுஷங்க தனியாவே நின்றுதான் போராடி இருப்பாங்க. அதனால இந்த கொடை விழாவிற்கு தெற்கு சீமையில இப்படி ஒரு கொடையை கண்கொள்ளா காட்சியை யாரா காண முடியுமா? அந்த தாயை தம்பராட்டிக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லி, அண்ணன் கருணாஸ் அவர்களுடைய அன்பு என்னைக்கும் இந்த வல்லநாட்டு மண்ணுக்கு இருக்கும். இந்த முறை அவர் வெறும் கருணாஸ் தேவரா வந்திருக்காரு. அடுத்த முறை நிச்சயம் நம் தமிழ்நாட்டினுடைய அருளாலும் வண்ணாட்டு சித்தர் அருளாலும் அவர் நிச்சயம் சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்று சொல்லி, எங்க மண்ணுக்கு வந்தாலே எப்போதுமே வாளுக்கு அருவாக்கு எங்க ஊர் தான் ஃபேமஸ். ஆனா நாங்க இப்ப கல்வியால வளர்ந்துட்டோம். இப்ப கல்வி ரீதியா நீங்க எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் தெரியாது. எங்களுடைய நாச்சியார்கள் எல்லாருமே வீரம் வைக்கிறீங்க. அன்பு எவ்வளவு இருக்கோ, கோபம் எவ்வளவு இருக்கோ, பாசம் எவ்வளவு இருக்கோ, ஆனா வீரத்துக்கு தெற்கு சீமையில வல்லநாட்டுக்கு ஈக்குவல் எங்கேயுமே கிடையாது. இந்த வல்லநாட்டு வித்துல பறக்க போய் தானே மூர்த்தி தேவன் ஒருத்தர் தமிழ்நாடோட அத்தனை தேவருக்கும் தெரியுதா? அது இந்த பூமியில பறக்க போய் தானே. அந்த வீரமும் அந்த பாசமும் என்னைக்கும் இருக்கும் என்று சொல்லி என் தொப்புக்குடி உறவுகளுக்கு all of you love you darling. Thank you.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இப்படி இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் சொந்தக்காரராக இருந்து இந்த உலகத்தினுடைய தேசிய மொழியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பிரதாயம், கலாச்சாரம் என்னவென்று பார்த்தீர்களேயானால், உலகத்திலேயே ஒரு இனத்தில் அந்த இனத்திற்காக வாழ்ந்து மறைகின்றவர்களுக்கு நடுக்கல்லிட்டு அவர்களை குலசாமியாக வணங்கக்கூடிய ஒரு பண்பு தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வகையிலே இந்த மண்ணிலே இந்த மக்களுக்காக வாழ்ந்து இன்றைக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் அருள்பாவித்துக் கொண்டு இந்த மண்ணை சார்ந்த மக்களை எல்லாம் தன்னுடைய பிள்ளையாக பாவித்து வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தம்பிராட்டி அம்மனை சந்திக்கக்கூடிய, தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக இந்த ஒரு சித்தர்கள், அதாவது சாது சிதம்பர சுவாமிகள், ஏற்கனவே நான் ஒரு முறை இங்கு வந்திருக்கிறேன். இங்கு இருக்கக்கூடிய நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்கின்ற தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரரும், பஞ்சபூதங்களுக்கு அழிவு வந்தாலும் அழிவில்லாத நிலைக்கு சொந்தக்காரரும், என்றைக்கும் இந்த மண்ணுள்ளவரை விண்ணுள்ளவரை கோடான கோடி மக்களுடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நான்
அதற்கு பிறகாக அந்த சாது சிதம்பர சுவாமியுடைய அந்த கோவில் ஆசிரமத்திற்கு சென்று அதே தருணத்தில் இதே அம்பாள் தம்புராட்டியை வணங்கியவன் உங்களில் ஒருவனாக நானும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதிலே அகமகிழ்ச்சி அடைகிறேன். திடீரென்று என்னுடைய அருமை தம்பி இந்த பகுதியிலே இனரீதியான ஒரு வீழ்ச்சியும் இனத்திற்கான ஒரு தவறான ஒரு சூழலும் இருந்த ஒரு தருணத்திலே தன்னெழுச்சியாக வந்து இந்த இனத்திற்காக குரல் கொடுத்த சேதுராம பாண்டியனுடைய பேரனும் எனது அருமை சகோதரனுமாகிய மூர்த்தி தேவர் பாம்பே வேலுத்தேவருடைய மகனா பேரனுமாகிய என் அருமை தம்பியுடைய அழைப்பை ஏற்று உங்கள் ஊரிலே இந்த நல்ல நிகழ்விலே உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த கிராம நிர்வாகம் செய்யக்கூடிய மேலாளர், அதாவது இதை நடத்தக்கூடிய இந்த குழுவினருக்கும் இதை பொறுப்பேற்று செய்யக்கூடிய அனைத்து தொண்டர்களுக்கும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னும் வாழ பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி, பதுங்கவும் தெரியும் பாயவும் தெரியும், பயப்பட தெரியாது. இந்த வல்லநாட்டு புலிகளுக்கு மத்தியிலே ஆண்களுக்கு தலைத்தவர்கள் நாங்கள் அல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவிலே வெள்ளையனை எதிர்த்து வெற்றி கொண்ட ஒரு வீரமங்கை வேலு நாச்சியாருடைய மறு உருவமாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் மரக்குளத்து மாணிக்கங்களுக்கும், அதே தருணத்தில் என் தெய்வ திருமகனார் பர்மாவுக்கு சென்ற பொழுது அவரை வரவேற்பதற்காக பர்மானிய அந்த பர்மாவுக்கு சென்ற பொழுது அங்கே அவரை அந்த நாட்டினுடைய பாரம்பரிய முறைப்படி வரவேற்பதற்காக 500 பெண்கள் இங்கும் எங்கும் எதிருமாக நின்று அவருடைய நீண்ட கூந்தலை தரையிலே விரித்து அந்த கூந்தலின் மீது நடந்து வருவதுதான் எங்கள் நாட்டினுடைய பாரம்பரிய உபசரிப்பு என்று சொன்ன பொழுது இதே தெய்வ திருமகன் பசும்பொன்னார் என்ன சொன்னார்? நாங்கள் எல்லாம் எங்களுடைய பெண்களை நாங்கள் வணங்கும் குலதெய்வமாக பார்க்கக்கூடியவர்கள், அந்த மண்ணிலே இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள், நான் இந்த பாதக செயலை செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த உபசரிப்பை மறுத்த ஒரு மாண்புமிக்க ஒரு மரபு வழியிலே வந்தவர்கள் நீங்கள் என்பதை உணர்ந்து, அதே தருணத்திலே இந்த மண்ணினுடைய வரலாற்றை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய சுதந்திர வேட்டையாக வெறும் வெள்ளையர்கள் மட்டுமல்லாது இந்த மண்ணிலே இருந்த நாய்க்கர்களாக இருந்தாலும் தான் சேர்ந்த குலமாக இருக்கக்கூடிய பாளையக்காரர்களாக இருந்தாலும் நேர்மை, உண்மை, உறுதி என்று தவறு செய்யவன் எவனாக இருந்தாலும் சாகும் வரையிலும் சண்டையிட்டு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூலித்தேவனுடைய வம்சாவளிகள் தான் நீங்கள் எல்லோரும் என்பதை அறிந்து, அதையும் கடந்து இந்த இடத்திலே உங்களுக்கு தெரியும், இதே வெள்ளையத்தேவன் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். இந்த வெள்ளையத்தேவனுடைய விழாவிற்கு நான் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்பாகவே வந்திருக்கிறேன். அன்றைக்கு அது ஒரு மார்பளவு சிலையாக இருந்தது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இதே SP வேலுமணியிடத்திலே மனு கொடுத்தேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியாது. ஆனால் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மானத்திற்காகவும் வீரத்திற்காகவும் செஞ்சோற்று கடனுக்காகவும் சாகும் வரை வீரபாண்டிய கட்டபொம்மனை காத்த ஒரு மாபெரும் வீரன் தான் நமது வெள்ளையத்தேவன் என்பது உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும், வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும். இங்கே என்ன பிரச்சனை என்று பார்த்தீர்களானால், நாம் நம்முடைய வரலாறை சொன்னால் பெருமை பேசுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வேன், இங்கே என்னை பொறுத்தவரை சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் தான் இந்த மண்ணிலே உன்னை எழுச்சியோடு வீரத்தோடு வாழ வைக்கும் என்பது என்னுடைய கொள்கை. தம்பி சொன்னதைப் போல என்ன சொன்னார்? நீருக்கு பேர் பெற்ற ஊரு அருவாளுக்கு பேர் பெற்ற ஊர் என்று சொன்னார். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் சொல்வேன், அது ஒரு காலம் வேட்டிக்குள்ளே அருவாளை எடுத்துக்கொண்டு சுற்றிய தேவன்மார்கள் பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு சட்ட புத்தகங்களையும் டெலஸ்கோப்களையும் சாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் கல்வி கற்ற ஒரு சமுதாயம் தான் இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியாக முன்னேற முடியும். ஆகவே தயவு கூர்ந்து நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வது, நமது தற்பெருமைகளை பேசுவதை விட வரக்கூடிய காலங்களில் எப்பாடு பட்டாவது நமது பிள்ளைகளை படிக்க வைத்து விடுங்கள். படித்த ஒரு சமூகம் மட்டும்தான் இந்த நாட்டிலே இந்த மண்ணிலே நிச்சயமாக பொருளாதார ரீதியாக முன்னேற முடியும். அதே தருணத்தில் மத்திய மாநில ஒன்றிய அரசுடைய சட்ட ரீதியான வேலை வாய்ப்புகளை நாம் போராடி பெற முடியும் என்பதையும் நீங்கள் உணர்ந்து ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அடிப்பவன் தேவனாக இருக்க வேண்டும். வாழ்க முக்குலத்தோர், வளர்க முக்குலத்தோர் ஒற்றுமை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.